திருநெல்வேலிக்கு நான் எத்தனையோ முறை வந்திருக்கேன், இது ஒண்ணும் புதுசு இல்ல. திருநெல்வேலி அப்படின்னாலே அல்வா, அதான் ரொம்ப ஃபேமஸ். கேப்டனுக்கு ரொம்ப பிடிச்சது திருநெல்வேலி அல்வா. எப்ப வந்தாலும் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த வகையில இன்றைக்கு திருநெல்வேலியில முதல் முறையாக நான் எப்பவுமே கேப்டன் கூட தான் வருவேன். கேப்டன் இல்லாம நான் இன்னைக்கு வந்திருக்கிறதே என்னுடைய பெருசா மனசுக்கு பாதிச்சிருக்கு. கேப்டன் மறைந்த போது ஒட்டுமொத்த தமிழகமே ஒன்று கூடி அவருக்காக கண்ணீர் அஞ்சலியும் மலர் அஞ்சலியும் செலுத்திய என் அன்பு சகோதரிகளுக்கும் அன்பு சகோதர சகோதரிகள் அனைவருக்குமே உங்கள் அத்தனை பேருக்குமே நான் என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கேன். ஏன் இதை நான் சொல்றேன்னா, ஜாதி கட்சி மதம் எல்லாத்துக்குமே அப்பாற்பட்டு கேப்டனை தங்கள் வீட்டு பிள்ளையா அன்பு சகோதரரா ஏற்றுக்கொண்டு ஒட்டுமொத்த தமிழகமே அவருக்காக நீங்க கண்ணீர் அஞ்சலி செலுத்தி நினைவேந்தல் கூட்டம் நடத்தி உங்கள் அன்புகளை அவருக்கு செலுத்துனீங்கல்ல, அதற்கு தான் என்னுடைய நன்றி இந்த நேரத்துல திருநெல்வேலி மக்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். இன்னைக்கு ரம்ஜான், அதனால அனைத்து இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு நமது கூட்டணி சார்பாகவும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாகவும் ரம்ஜான் நல் வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே அனைவருக்குமே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க நமது வேட்பாளராக ஜான்சி ராணி அவர்கள் போட்டி போடுறாங்க, இரட்டை இலை சின்னத்துல போட்டி போடுறாங்க. அவங்களுக்கு நீங்க 4வது நம்பர் பட்டன், அதற்கு நீங்க இரட்டை இலைக்கு வாய்ப்பு தந்து ஒரு மகத்தான வெற்றியை இந்த தேர்தலிலே நீங்கள் அனைவருமே என் அன்பு சகோதரிகளே, என் தாய் குலங்களே, புரட்சி தலைவர் புரட்சி தலைவி கண்டெடுத்த வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திற்கு 4வது நம்பர் பட்டனுக்கு நீங்கள் வாய்ப்பளித்து ஒரு மகத்தான வெற்றியை இந்த தேர்தலில் தரணும்னு சொல்லி உங்க எல்லாரையுமே பார்த்து நான் இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். இங்க நமது வேட்பாளர் வெற்றி பெற்று வந்தவுடன் நமது திருநெல்வேலி பார்லிமெண்ட்டுக்கு அவங்க செய்ய வேண்டிய பணிகள் ஏராளமாக இருக்கிறது. அதுல மிக முக்கியமான ஒரு வாக்குறுதியாக இங்க தாமிரபரணி நதியினை சுத்தப்படுத்தி மாசு இல்லாத ஒரு நதியாக மாற்றப்படும். ஏன்னா திருநெல்வேலினாலே தாமிரபரணி தான். அந்த தாமிரபரணி ஆறு இன்னைக்கு சுத்தம் இல்லாம இருக்கு. அதை நிச்சயமாக நாம சரி செய்வோம். பாளையங்கோட்டை என்னங்க தண்ணியே இல்லையா? தண்ணி கொண்டு வரணும்.
தண்ணியே இல்ல, காஞ்சி போய் கிடக்கு. ஆனா இங்க வர ஆட்சியாளர்கள் தடுப்பணை கட்ட மாட்டேங்கிறாங்க. தண்ணி பூரா போய் கடல்ல கலந்துருது. எந்த பிளான்ஸுமே இல்ல, தொலைநோக்கு பார்வை இல்ல. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு திருநெல்வேலினாலே விவசாயம் சார்ந்தவர்கள் அதிகம். அப்ப அவங்க விவசாயம் செய்ய தண்ணி தேவை. ஆனா இது வரைக்கும் இன்னைக்கு ஒரு தடுப்பணைகளோ அந்த தாமிரபரணி ஆற்றை சேமிச்சு குடிநீருக்கும் விவசாயத்திற்கும் இங்கு ஆட்சி செய்த திமுக இப்ப இருக்கிறவங்க எந்த தடுப்பணைகளும் அமைக்கல. உறுதியாக நம்ம வேட்பாளர் வெற்றி பெற்று வந்தவுடன் உறுதியாக தடுப்பணைகளை அமைத்து விவசாயிகளுக்காக இந்த தண்ணீரை நாங்கள் கொண்டு வந்து விவசாயம் சிறக்க செய்வோம் என்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் உறுதி அளிக்கிறேன். பாளையங்கோட்டை குல வணிகர் ரயில்வே மேம்பாலம் உடனடியாக அமைப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். அங்க மேம்பாலம் இல்லாததுனால மக்கள் வந்து அந்த பக்கம் போகிறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. பாளையங்கோட்டை குல வணிகபுரம் ரயில்வே மேம்பாலம் உடனடியாக நமது வேட்பாளர் வெற்றி பெற்றவுடன் அமைத்து தருவாங்க. அதே மாதிரி நெல்லை மாநகர்ல ஸ்மார்ட் சிட்டி திட்டப்பணிகள் முழுமையாக விரைவாக நடைபெறுவதற்கு எல்லா விதமான நடவடிக்கையுமே நாம எடுப்போம். பெருகி வரும் போக்குவரத்து நெருக்கடியை தவிர்க்கக்கூடிய வகையில பல்வேறு இணைப்பு சாலைகளை உருவாக்கி போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் மக்கள் பயன்பாட்டிற்கு உறுதியாக நமது வேட்பாளர் உங்களுக்காக உழைப்பார். தொழில் நகரமாக இருக்கின்ற நெல்லை மற்றும் பாளையங்கோட்டை உருவாக உரிய முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்கின்ற வாக்குறுதிகளை உங்களுக்கு சொல்றேன். இன்றைக்கு ஆளும் திமுகவும் பாஜக மத்திய மாநில அரசுகள் மக்களுக்கு எந்த விதமான திட்டங்களையும் நிறைவேற்றுறது உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு நம்ம வேட்பாளரை எதிர்த்து போட்டியிடும் வேட்பாளர்கள் வந்து தொகுதி பக்கம் கூட வரல, மக்களுக்கு எதுவும் செய்யல என்பது உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு திமுக எத்தனையோ வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அந்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றாத முதல்வர் இன்னைக்கு என்ன சொல்றாரு? தமிழ்நாட்டை காப்பாத்தியாச்சு, இந்தியாவை காப்பாற்ற வேண்டுங்கிறார். முதல்வர் அவர்களே, முதல்ல நீங்க தமிழ்நாடை காப்பாத்துங்க, மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நீங்க நிறைவேற்றுங்க. எந்த வாக்குறுதியுமே நிறைவேற்றாம திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்றீங்களே, எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபான்னு சொன்னீங்க. இன்னைக்கு எல்லா பெண்களுக்கும் சமமா 1000 ரூபாய் கொடுத்தீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி பெண்கள் சார்பாக உங்க முன்னாடி நான் கேட்கிறேன். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு படித்த படிக்காத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, எங்கேயுமே கிடையாது. அது வறுமை, எல்லா விலைவாசியும் உயர்ந்து போயிடுச்சு. எங்கு பார்த்தாலும் கஞ்சா புழக்கம் அதிகமா இருக்கு, டாஸ்மாக் கடைகள் அதிகமா இருக்குது, பெண்களுக்கு எந்த விதத்திலையும் பாதுகாப்பு இல்ல. இப்ப வழி நெடுக்க பாக்குற குண்டு குழியுமான சாலைகள், தாமிரபரணியிலே தண்ணி இல்லைன்னா அப்ப தமிழ்நாட்டின் தலைவிதி என்ன அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. அப்போ நம்ம ஜனங்களுக்கு முதல்ல தேவை தண்ணீர். அது இருந்தாதான் குடிக்கிறதுக்கும் விவசாயத்திற்கும் தொழில்களுக்கும் நிச்சயமாக அது பயனளிக்கும். ஆனா அதுக்கான எந்தவித ஒரு திட்டத்தையும் இதுவரைக்கும் மத்திய மாநில அரசுகள் செய்யலன்றத மக்களாகிய நீங்களே உணர்ந்திருக்கீங்க. இன்னைக்கு திருநெல்வேலியில கூடங்குளம் வரைக்கும் எல்லாமே இருக்கு, ராதாபுரம் எல்லாமே கேப்டன் ஜெயிச்ச தொகுதி, முரசு வென்ற தொகுதி எல்லாமே நம்ம உங்களுக்காக எம்பி நிதியில ஒதுக்கின்ற அந்த காசு ஒரு ரூபா கூட லஞ்ச ஊழல் இல்லாமல் மொத்தமே தொகுதிக்காகவும் மக்களுக்காகவும் செலவழித்து உறுதியாக நமது வேட்பாளர் பெண்ணாக இருந்தாலும் ஜான்சி ராணி என்று பெயர் பெற்றிருக்க உறுதியாக உங்களுக்காக உழைத்து சிறந்த முறையில இந்த பாராளுமன்றத்தை அவர் முன்னேற்றுவார் என்பதை இந்த நேரத்தில் உங்க எல்லோருக்குமே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு இவ்வளவு லேடிஸ் இருக்கீங்க, உங்க எல்லாருக்கும் இங்க முதல்ல தேவை வேலை வாய்ப்பு. வேற வாய்ப்பே கிடையாது எங்கேயுமே. இன்னைக்கு 100 நாள் வேலை வாய்ப்புன்றாங்க, ஆனா 100 நாள் வேலை வாய்ப்புல காசும் வருதில்ல, 100 நாள் இல்ல. நம்ம எல்லா இடத்துலயும் சொல்றோம், 100 நாள் வேலை வாய்ப்பை 150 நாளாக மாற்றுவோம். அது தினந்தோறும் 500 ரூபாய் சம்பளம் கிடைக்கக்கூடிய அளவு அந்த திட்டத்தை நாம் கொண்டு வருவோம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு எல்லா இடத்திலும் தேவையான வசதிகளை நமது எம்பி வேட்பாளராக இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்காக செய்வாங்கன்றதை உறுதியா சொல்றேன். இந்த கூட்டணி மகத்தான ஒரு கூட்டணி அமைஞ்சிருக்கு. புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர் என்கின்ற 3 மா மனிதர்கள் இன்றைக்கு திரையுலகில இருந்து அரசியலுக்கு வந்து மனிதர்களாக இருந்து புனிதர்களாக மாறி இன்னைக்கு தெய்வங்களாக நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறாங்க. அண்ணன் எடப்பாடியாருடைய தலைமையில் அமைந்த இந்த கூட்டணி 2011 எப்படி ஒரு புரட்சிகரமான ஒரு கூட்டணியாக அமைந்ததோ அது போல இன்றைக்கு மீண்டும் 2024 அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் உங்கள் அண்ணியாரும் இணைந்து ஒரு முக்கியமான ஒரு கூட்டணி அமைச்சிருக்கோம். இது தொகுதி மக்கள் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தொண்டர்கள் நிர்வாகிகள் விரும்புகின்ற ஒரு கூட்டணியாக, எல்லோரும் போற்றக்கூடிய ஒரு கூட்டணியாக தமிழகம் முழுவதும் இருக்க அத்தனை மக்களும் இந்த கூட்டணியை விரும்புறாங்க. இன்னைக்கு அண்ணன் எடப்பாடியார் ஒரு பக்கம் பிரச்சாரம், நான் கேப்டன் மறைவுக்கு பிறகு எங்கும் போகாம இருந்தேன். அப்போ அவர் அண்ணன் சொன்ன, நீங்களும் 40 தொகுதி போய் பிரச்சாரம் பண்ணணும். கூட்டணி தர்மத்தை மதிச்சு இன்னைக்கு 40 தொகுதிகளுக்கும் சென்று இரட்டை இலைக்காகவும் முரசுக்காகவும் நமது கிருஷ்ணசுவாமி அண்ணனுக்கும் எஸ்டிபிஐக்காகவும் நான் வந்து வாக்கு சேகரிக்கிறேன். இன்னைக்கு tamil nadu முழுக்க முடிச்சுட்டு இன்னைக்கு திருநெல்வேலியில உங்க முன்னாடி நிக்கிறேன். போகும் இடமெல்லாம் இதுதான் உண்மை நான் சொல்றது. ஒட்டுமொத்த மக்களே இன்னைக்கு கொண்டாடுறாங்க இந்த கூட்டணியை. இன்னைக்கு அத்தனை மக்களும் விரும்புகிற ஒரு கூட்டணியாக இந்த கூட்டணியை விரும்புறாங்க. கீழ்மட்ட வரைக்கும் தொண்டர்கள் இன்னைக்கு போற்றுகின்ற ஒரு கூட்டணியாக இந்த கூட்டணி அமைஞ்சிருக்கு. உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன், இந்த தேர்தல் மிக முக்கியமான ஒரு தேர்தல். 2026 மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில ஒரு நல்ல ஆட்சி அமையணும்னா இந்த தேர்தலிலேயே அந்த வெற்றிக்கான துவக்கத்தை நாம் தொடங்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம் என்பதை யாரும் நீங்க மறந்துடக்கூடாது. அதனால 19ஆம் தேதி எல்லாம் சீக்கிரம் போய் ஓட்டு போடுங்க. யாரும் போடாம இருக்காதீங்க, சிந்திச்சு போடுங்க. இன்னைக்கு இந்த கூட்டணியே ராசியான கூட்டணி. நான் ஏன் சொல்றேன்? ஏடிஎம்கே 4 எழுத்து, DMDK 4 எழுத்து, எஸ்டிபிஐ 4 எழுத்து, 4 பேர் அமைந்த ஒரு கூட்டணி. நம்ம ஜான்சி ராணியோட பட்டன் 4வது நம்பர் பட்டன். அதே மாதிரி தேர்தல் முடிவுகள் வரப்போவதும் ஜூன் 4. எல்லாமே நாளா அமையுதுனால இது ராசியான மகத்தான ஒரு வெற்றியை உறுதியாக ஜான்சி ராணி அவர்கள் பெறுவார்கள் என்பதில் எந்த சந்தேகமுமே இல்லை. எனவே நீங்கள் அனைவரும் ஜான்சி ராணிக்கு புரட்சி தலைவர் புரட்சி தலைவி கண்டெடுத்த வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திற்கு 4வது நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பு தந்து ஜூன் 4 தமிழகம் இல்லை இந்தியா இல்ல உலகமே வியக்கக்கூடிய அளவு ஒரு மகத்தான வெற்றியை இந்த தேர்தலில் நீங்கள் தர வேண்டும் என்று என் அன்பு சகோதரியை பார்த்து கேட்டுக்கொள்கிறேன். வெற்றியை தருவீங்களாமா? ஜான்சி ராணியை வெற்றி பெற செய்வீர்களா? ஏன்னா நம்மள மாதிரி அவங்களும் ஒரு பொண்ணு தானே, அப்ப நம்ம தானே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அதனால நிச்சயமாக ஒரு பெண் வேட்பாளருக்கு ஒட்டுமொத்த தாய் குலங்களினுடைய ஓட்டும் நிச்சயமாக புரட்சி தலைவர் புரட்சி தலைவி கண்டெடுத்த வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தில் 4வது நம்பர் பட்டனுக்கு மகத்தான வாக்குகளை கொடுத்து அதிக வாக்கு வித்தியாசத்திலே நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும். உறுதியாக இந்த கூட்டணி மகத்தான கூட்டணி, மக்கள் விரும்புற கூட்டணி, நாளை சாதனை படைக்க போகும் கூட்டணி. அதுக்கு இந்த தேர்தல்ல நாம பிள்ளையார் சுழி போட்டு அந்த வெற்றியை நாம எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். 19ஆம் தேதி எல்லாம் போய் ஓட்டு போடுங்க. இப்ப நடக்கிறது யாருடைய ஆட்சி? திமுக ஆட்சி பலம், அதிகார பலம், பண பலம், எல்லா பலத்தையும் கொண்டு வருவாங்க. ஆனா நம்ம மக்கள் பலத்துடன், கூட்டணி பலத்துடன், தைரியத்தோடு இந்த தேர்தலில் போட்டியிட்டு ஒரு மகத்தான வெற்றியை இந்த தேர்தலில் நாம் அடைய வேண்டும் என்று உங்க எல்லாரையும் பார்த்து கேட்டுக்கொள்கிறேன்.